உடம்புக்கு இப்ப எப்படி இருக்கு? இப்ப பரவாயில்ல. நல்லவேளை என் மாமி என்ன தர்காக்கு கூட்டிட்டு போய் தாயத்து கெட்டி விட்டாங்க. என்னது தாயத்து கெட்டி விட்டாங்களா? அதெல்லாம் கெட்டக்கூடாதுன்னு தெரியாதா? அது இணைவைப்புடி. போடி, அது கெட்டுனதுக்கு அப்புறம்தான் எனக்கு உடம்பு சரியாச்சி. அல்லாஹ் நாடுனனாலதான் உனக்கு நோய் சரியாயிருக்கு. எது நடந்தாலுமே அது அல்லாவின் நாட்டமில்லாம நடக்காது. அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்காம அற்ப கயிறுக்கு மேலையா நம்பிக்கை வைக்கிற? அல்லாஹ்வுக்கு இல்லாத ஆற்றல் அந்த கயிறுக்கு இருக்குதா? இது எவ்ளோ பெரிய இணை வைப்பு. அல்லாஹ் தான் உனக்கு நோயதந்தான், அத அவன்தான் குணப்படுத்துவான். தாயத்து கெட்டுனனாலதான் குணமாச்சின்னு சொல்லாத. யார் தாயத்தை தொங்க விடுகிறாரோ அவர் இணை வைத்து விட்டார்னு நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிருக்காங்க. அப்படியா சொல்லிருக்காங்க? ஆமா, தாயத்து கெட்டுனா எல்லாம் சரியாகிரும், நம்ம நினைச்சதெல்லாம் நிறைவேறும்னு நினைக்கிறாங்க. ஆனா நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிருக்காங்க, யார் தாயத்தை தொங்க விடுகிறாரோ அவருடைய காரியத்தை அல்லாஹ் பூர்த்தியாக்க மாட்டான். யார் சிப்பியை தொங்க விடுகிறாரோ அல்லாஹ் அவருடைய காரியத்தை நிறைவேற்ற மாட்டான். அப்ப எதுக்கு எல்லாரும் தாயத்து கெட்டுறாங்க? அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் என்ன சொல்லிருக்காங்கனே முஸ்லிம்களுக்கு தெரியல. அறியாமையின் காரணமாக தான் இப்படி செய்றாங்க. நமக்கு நோய் சரி ஆனா போதும், துன்பம் நீங்குனா போதும்னு நினைக்கிறாங்க. ஆனா இத கெட்டுறனால நோய் எதுவும் சரியாகாது, பலவீனம்தான் ஏற்படும். ஒருவருடைய கையில் மஞ்சள் நிற வளையம் இருந்தத பார்த்து இது என்னன்னு நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. தொடையில் ஒருவித நோய் ஏற்பட்டதால் இத அணிந்துள்ளேன்னு அந்த மனிதர் சொல்லும்போது, இத கழற்றிவிடு, இது உனக்கு பலவீனத்தைத்தான் ஏற்படுத்தும், இது உன் மீது இருக்கும் நிலையில் நீ மரணித்துவிட்டால் நீ ஒருபோதும் வெற்றி பெறமாட்டாய்னு நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிருக்காங்க. இது தெரியாம நான் கெட்டுட்டேனே, அல்லாஹ் என்ன மன்னிப்பானா? நீ திருந்தி பாவ மன்னிப்பு கேட்டா கண்டிப்பா மன்னிப்பான்.